என் நெஞ்சிற்கினிய மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரங்கன்னு கேட்டாலே அவர்களுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டுங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய சாதனை புரியக்கூடிய மனிதர்கள், சாதனை பண்ணணும் உண்மையான மனசு உடையவங்க மகர ராசிக்காரங்க. என் நெஞ்சிற்கினிய மகர ராசிக்காரர்களே, உங்கள் அத்துணை பேருக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன் என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுதுங்க மகர ராசி? மகர ராசிக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்க போகுது அப்படிங்கிறது இந்த ஆண்டு மிகப்பெரிய உண்மை. நிறைய சோதனைகளை சந்திச்சிட்டோம். ஆனா சோதனைகள் வரும்போதெல்லாம் துவண்டு விழாத ராசி மகர ராசி. என்ன தடை வந்தாலும் அதுலேருந்து மீண்டுகிட்டு வரக்கூடிய ஒரு சக்தியை கடவுள் கொடுத்தார். இந்த மகர ராசிக்கு அதிபதியானவன் சனி பகவான் எப்படி இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த சனி பகவான் உபஜயஸ்தானத்தில் அமர்ந்து இந்த ஆண்டு பிறக்குதுங்க. முக்கியமான விஷயம் அதுதாங்க. சனி பகவான் அமரக்கூடிய ராசி உபஜய ராசியான உங்க ராசிக்கு மூணாவது ராசி. அப்போ இந்த சனி பகவானுடைய தன்மை என்ன? நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு இந்த உபஜயஸ்தானம் உதவுது. சனி பகவானுடைய தன்மை வேலை. பல யங்ஸ்டர்ஸ் வேலை கிடைக்காம இருக்காங்க வச்சுக்கிடுங்களேன். பல மகர ராசிக்காரங்க ஏன்னா தினந்தோறும் சந்திக்க வரக்கூடிய ஜோதிட ஆலோசனைக்கு வரக்கூடிய அன்பர்களை பார்க்குற வேலை கிடைக்கல, வேலை கிடைக்கல, வேலை கிடைக்கல, இல்லை வேலை பார்த்துக்கிட்டு இருந்தால் வேலையில் திடீர்னு போக சொல்லிட்டாங்க, இல்லை இப்போவோ அப்போவோன்னு வேலை இருக்குது, வேலையில் நெருக்கடி இருக்குது, இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க பாருங்க. இப்போ உங்களுக்கு நல்ல நிலைமை 2026 நடக்க போகுது. ஒரு நல்ல வேலை வாய்ப்பு இந்த ஆண்டு உறுதியாக கிடைக்கும். அதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, சாஃப்ட்வேர் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பல சோதனைகள் உண்டு, அது மறுக்க முடியாது. அது எந்த ராசியாக வேணா இருக்கட்டும், சாஃப்ட்வேர் துறையில் மட்டும்தான் நான் நம்பி இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் பல சோதனைகள் உண்டு. அப்போ சோதனையிலேருந்து அவங்க ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு ஆலோசனை என்னால் சொல்ல முடியும். இரண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு, 12ல சுக்கிரன் வருஷம் துவங்கும் போது. அப்போ உங்களுக்கு நீங்க 2ல ராகு உட்கார்ந்துருக்காருங்கும் போது என்ன பண்ணலாம்? ராகு தாங்க ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சார்ந்த துறைகளில் நீங்கள் கவனம் செலுத்துங்கள். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சார்ந்த படிப்பு படிங்க. ரெண்டாவது ஸ்தானம் படிப்பு பற்றி சொல்லுது இல்லை, அதுல ராகு உட்கார்ந்துருக்காரு இல்லை. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சார்ந்த படிப்புகள் படியுங்க, அதனால உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா தனஸ்தானத்துல ராகு உட்கார்ந்துட்டாரு. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிச்சு பலருக்கு இப்போ வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். வேலை இழந்தவர்களுக்கு பலருக்கு இப்போ வேலை வாய்ப்பு இதனால கிடைக்க போகுது.
ரெண்டுல ராகு உட்கார்ந்துருக்கிற போது உங்களுடைய எதிர்பார்ப்பு மிக அதிகமாக இருக்கும். நிறைய வருமானம் எனக்கு வேணும் குடும்பத்தை வாழ வைக்கிறதுக்கு அப்படின்னு நினைப்பீங்க. அப்ப தெய்வத்தோட துணை வேணும்ல. எனக்கு வருமானம் வேணும்னா எல்லா நேரத்துலையும் வருமானம் வந்துருதா? கடுமையா உழைச்சா வருமானம் எல்லாருக்கும் வந்துருதா? வருது இல்லை. ஸ்மார்ட் ஒர்க் பண்றேங்கிறாங்க, அப்போ வருமானம் வருதா? அப்பவும் வருது இல்லையேங்கிறாங்க. அப்ப என்னதாங்க வேணும்? தெய்வத்தின் அனுக்கிரகம் வேணும். அந்த தெய்வத்துடைய அனுக்கிரகம் கிடைக்குமானா இந்த ஆண்டு அருமையான ஒரு சொல்லுல இந்த ஆண்டுல 2 கிரக பயிற்சிகள் இருக்கு. ஒன்னு குரு பயிற்சி, இன்னொன்னு ராகு கேது பயிற்சி. இதுல ஆண்டுடைய செகண்ட் ஹாஃப்ல இந்த குரு பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. உங்க ராசிக்கு 7ஆம் இடம் சொல்லக்கூடிய கடகத்தில் வந்து குரு பகவான் அமர்ந்து உங்களை பார்க்க போறார். அந்த குரு பகவானுடைய பார்வை உங்கள் மீது பட்ட பிறகு வாழ்க்கையில பட்டொளி வீசி நீங்க பறக்க போறீங்க. நடக்குதா இல்லையா அதை பாருங்க. உங்களுடைய பொருளாதார நிலை உயரும், உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும். வேலை ரீதியா என்னென்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துச்சோ சால்வ் ஆகும். அப்பெல்லாம் மகர ராசிக்காரங்க கேட்குறீங்க, சார் அவமானமா இருக்கு சார், அவமானமா இருக்கு, வெளி உலக தலைகாட்ட அவமானமா இருக்கு, நான் இந்த வருஷம் எப்படி அவமானப்பட்டது தெரியுமா 25ல அப்படின்னு கேட்குறீங்க. உண்மை. நீங்க பட்ட அவமானத்திற்கு ஒரு மருந்து வேணுமா வேணாமா? அது 2026 உங்களுக்கு கிடைக்குது. குரு பகவான் உங்களை பார்க்க அவமானங்கள் விலகும். பொருளாதார ரீதியாக ஒரு பெரிய வளர்ச்சியை நீங்க அடைஞ்சே தீர போறீங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அப்போ ஒரு கேள்வி வருது, எங்க எதிர்பார்ப்புக்கு தகுந்தாப்புல வருமானம் வருமா? வரும். இந்த ஆண்டு உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பெருகும். நிறைய பேர் share market investment, mutual fund investment நிறைய பண்ண போறீங்க. 12ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ண போறீங்க. பல பேர் அடுக்குமாடி குடியிருப்புல வீடு வாங்கி அதில் இன்வெஸ்ட் பண்ண போறீங்க. இப்படி பல்வேறு வகையான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் உங்களுக்கு பெருக போகுது. அதே போல 4ஆம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாய் 12ல மறைஞ்சாரு. 10th +1 +2 படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸா நீங்க படிப்புல உங்க கவனம் அதிகம் தேவைப்படுது. அதே மாதிரி கல்லூரி கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பை தவிர மற்ற விஷயங்களெல்லாம் கவனம் பெருகிக்கிட்டே போகுது. கவனத்தை படிப்பில் செலுத்துங்க. நம்ம வீட்டு பிள்ளைங்க, மகர ராசி பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அவங்க படிப்பில் கல்லூரி கல்வி படிக்கிறாங்கன்னா படிப்பில் அதிக கவனம் செலுத்த வைங்க. சில பேருக்கு லவ் பிரேக்கப் ஆகும், சிலருக்கு புதிய காதல் இந்த ஆண்டு உருவாகும். மகர ராசிக்காரங்களுக்கு திருமணம் ஃபிக்ஸ் ஆகும். இந்த 7ல குரு வந்து உட்காருவார் பாருங்க, அப்ப கல்யாணம் நமக்கு ஃபிக்ஸ் ஆயிரும். அதுக்கு முன்னால சாப்பாட்டு விஷயத்தில் கவனமா இருக்கணும். வயிறு சம்பந்தப்பட்ட நோவுகள், ஃபேட்டி லிவர் ப்ராப்ளம் அதெல்லாம் பலருக்கு இருக்கும். இந்த ஆண்டு ஃபினான்ஷியல் செக்டாரில் பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. சர்வீஸ் செக்டாரில் பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நிறைய படிப்புகள் படித்த படிப்பிற்கேற்ற வேலை வாய்ப்புகள் சிலருக்கு கிடைக்கும். அதெல்லாம் நல்ல யோகமாக இருக்கு. ஆனால் அப்பாவுடைய உடல் நலத்தில் மகர ராசிக்காரங்க அதிக அக்கறை காட்டுங்க. பெற்ற தந்தையுடைய உடல் நலத்தில் பாதிப்புகள் வரலாம். இந்த ஆண்டு மிக அதிகமாக அதில் கவனம் செலுத்துங்கள். மகர ராசி மகர லக்கணத்தை சேர்ந்த அன்பர்கள் எல்லோருக்குமே நான் சொல்றேன், தந்தையுடைய உடல் நலத்தில் அக்கறை காட்டுங்க. அதே போல அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகளை பகைச்சுக்கிடாதீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு பொருளாதார வளம் பெருகும், பிஸ்னஸ் அதிக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, நிறைந்த நன்மைகள் காத்திருக்கு. அப்போ எந்த தெய்வத்தை வழிபட்டால் உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரும் இந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பால்வண்ணநாதர், கரிவலம் வந்த நல்லூர் பால்வண்ணநாதர், அவரை வழிபடுங்க. உங்கள் வாழ்க்கை 2026 அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். Happy new year 2026. நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.